அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளஸ் டூ பாலிட்டியில் இந்தியாவில் கூட்டாட்சி அப்படிங்கிற லெசனில் இருக்கிற important points எல்லாமே உங்களுக்கு தொகுத்து ஒன்லைனரை தான்ப்பா கொடுத்துருக்கோம். இந்த ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புக் எடுத்து லெசனை ஒர்க்கை நீங்கள் ரீட் பண்ணிடுங்க. ரீட் பண்ணிவிட்டு இந்த ஒன்லைனரை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசில் எளிமையான புரிதல் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், உலகில் முதல் கூட்டாட்சி அமைப்பு எந்த நாட்டில் உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தான். இந்த உலகத்திலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூட்டாட்சி அப்படிங்கிற அமைப்பை வந்து எந்த நாடு ஏற்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி கூட்டாட்சி முறையை வழங்குகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பகுதி ஆறு. நம்ம அரசியலமைப்போட எந்த பகுதி நமக்கு வந்து கூட்டாட்சி முறை அப்படிங்கிற தத்துவத்தை வழங்குதுன்னா பகுதி ஆறு. நெக்ஸ்ட் பாருங்க, எந்த அட்டவணை மூன்று பட்டியல்களை உருவாக்கி அதிகார பகிர்வை மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு வழங்குகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பகுதி ஏழு. நம்ம நம்ம அரசியலமைப்பு சட்டத்தின்படி நமக்கு இருக்கிற அட்டவணையில் பகுதி ஏழுல இருக்கிறது தான் நமக்கு மூன்று பட்டியல்களை பற்றி கூறுது. அந்த மூன்று பட்டியல் எதுனா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு இடையே இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகார பகிர்வு. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய கூட்டாட்சியின் தன்மைகள். நம்ம கூட்டாட்சியோட தன்மைகள்ல எது எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதப்பட்ட அரசியலமைப்பு, அரசியலமைப்பு உயர்வு, அரஸ் அதிகார பகிர்வு, ஈரவை நாடாளுமன்றம், நெகிழா அரசமைப்பு, சுதந்திர நீதித்துறை. இது எல்லாமே நம்ம இந்திய கூட்டாட்சியினோட தன்மைகளாக இருக்கு. இந்த ஆறு பாயிண்ட்டையும் நீங்கள் கவனமாக படிச்சுக்கோங்கப்பா. ஏன்னா ஒற்றையாட்சியின் தன்மைகளும் வரும். அந்த ஒற்றையாட்சியின் தன்மைகளில் இருக்கிறத ஏதாவது ஒன்று இதில் வச்சுட்டு உங்களுக்கு பொருந்தாததை காண்க, இல்லைன்னா எது தவறு, எத்தனை இணைகள் சரி அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் கூட்டாட்சியின் தன்மைகள், ஒற்றையாட்சியின் தன்மைகள் ரெண்டையுமே நீங்கள் பிரித்து கவனமாக பார்த்துக்கோங்க. கூட்டாட்சி அப்படின்னு வரும்போது நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, கூட்டமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு எழுதப்பட்ட விதி இருக்கணும். அந்த விதி வந்து அவங்களுக்கு உயர்வாக இருக்கணும். ப்ளஸ் வந்து அதிகார பகிர்வு தான் இருக்கணும். அதாவது நம்ம பகிர்ந்து சாப்பிட்றது வந்து நம்ம கூட்டமாக இருக்கும்போது எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈரவை நாடாளுமன்றம், நெகிழா அரசியலமைப்பு. கூட்டத்தில் வந்து தனித்தனியாக போ பிரிஞ்சுட்டோம் அப்படின்னா தனித்தனியாக காணாமல் போயிடுவோம். அதனால் அது நெகிழா நெருக்கமாக தான் இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதந்திரமான நீதித்துறை தான், நீதித்துறையை வந்து சுதந்திரமாக விட்டுறணும். அப்போ தான் வந்து எல்லாத்துக்குமே நீதி கிடைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம கூட்டாட்சியின் தன்மைகளாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மாநில உரிமைகளின் நலன்களின் பாதுகாவலனாக செயல்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை தான். மாநிலங்களவை இருக்கு இல்லைங்களா, ராஜ்யசபா, அதுதான் மாநில உரிமைகள் நலனோட பாதுகாவலனாக செயல்படுது.
இந்திய அரசமைப்பு திருத்த சட்டம் எந்த பகுதியில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பகுதி இருபதுல இருக்கு. அதோட ஆர்டிக்கல்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி எட்டு. இந்த முந்நூற்றி அறுபத்தி எட்டு ஆர்டிக்கல் தான் அரசமைப்பு திருத்த சட்டம் பற்றி கூறும். இது பாராளுமன்றத்துக்குரியது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய மாநில உரிமைகளுக்கு இடையே முரண்பாடுகள் அல்லது சிக்கல்கள் இருந்தால் அதை தீர்த்து வைக்கும் அதிகாரம் பெற்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம். இப்போ மத்திய கவர்மெண்ட் மாநில கவர்மெண்ட் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு வருது அப்படிங்கிற பட்சத்தில் அதை போய் அவங்க உச்சநீதிமன்றத்தை அணுகி அதுக்கான சுமூகமான தீர்வை பெற்றிருக்கலாம். அப்படி அவங்க மத்திய அரசு மாநில அரசுக்கு வந்து முரண்பாடுகள் வந்து அவங்க யாரை நாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம். நெக்ஸ்ட், சாதாரண சட்டம் இயற்றும் முறை. சாதாரண சட்டம் இயற்றும் முறை மூலமாக அரசமைப்பின் பகுதிகளை மாற்ற முடிந்தால் அந்த அரசமைப்புக்கு நெகிழும் அரசமைப்பு என்று பெயர். அதாவது ஒரு சாதாரண சட்ட திருத்தம் மூலமா வந்து நம்ம அரசமைப்பை மாத்திக்கலாம்னா அதுக்கு பேர் தான் நெகிழும் அரசமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த நாட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துல இருக்கு. இங்கிலாந்துல வந்து சாதாரண சட்டம் இயற்றும் முறை மூலமாவே அவங்க அரசமைப்பை வந்து திருத்துவாங்க. இதிலே நெகிழா அரசமைப்புனா அறுதி பெரும்பான்மை மூலமா வந்து சட்டம் இயற்றணும். அது நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, சிறப்பு அரசியல் சாசன திருத்த முறை அல்லது அறுதி பெரும்பான்மை முறை உள்ள அரசமைப்பிற்கு தான் நெகிழா அரசமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவில் நெகிழும் அரசமைப்பு இருக்கு, நெகிழா அரசமைப்பு இருக்கு. அதனால இந்தியாவை அரை கூட்டாட்சி கொண்ட நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சாதாரண சட்டங்கள் மூலமாக மாநிலங்களின் பெயர்களையும் நிலப்பரப்புகளையும் மாற்றியமைக்கும் அதிகாரம் பெற்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம். அதுக்குரிய ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று நாலு. அப்போ ஒரு மாநிலங்களோட பெயரையும் அதோட நிலப்பரப்பையும் மாற்றி அமைக்கிறதுக்கு வந்து நமக்கு எந்த மாதிரி சட்ட திருத்தம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா சாதாரண சட்ட திருத்தமே போதுமானது. சரிங்களா? ஆனால் அந்த சாதாரண சட்ட திருத்தத்தையுமே வந்து நம்ம எங்கே செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் தான் செய்யணும். அதுக்குரிய ஆர்டிக்கல் என்னன்னா மூணு நாலு. தமிழ்நாட்டின் மாநிலங்களவையில் உள்ள இடங்கள் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு. ராஜ்யசபா மாநிலங்களவை இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு ஒரு மாநிலத்திலிருந்தும் எம்பி வந்து அனுப்புவாங்கப்பா. அதன்படி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பேர். நெக்ஸ்ட் பாருங்க, எந்த சரத்தின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாநிலங்களவையால் மாற்ற முடியும்? அந்த ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்த இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஆர்டிக்கல் படி மாநிலங்களவைக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலில் இருந்து, அதாவது மாநில பட்டியலில் அவங்க சட்டம் இயற்றுறதுக்கான ஒரு தகுதி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அவங்களால மத்திய பட்டியலுக்கு வந்து அவங்களால மாற்ற முடியும் அப்படிங்கிற சிறப்பு பெரும்பான்மை தான் மாநிலங்களவைக்கு இருக்கு. அந்த ஆர்டிக்கல் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. அனைத்திந்திய பணிகளை உருவாக்கும் அதிகாரம் பெற்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையா மாநிலங்களவை. இந்த மாநிலங்களவைக்கு இந்த ரெண்டு ரெண்டு சிறப்பு அதிகாரமும் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அனைத்திந்திய பணிகளை உருவாக்கும் அதிகாரம் ப்ளஸ் வந்து மாநில பட்டியலில் இருந்து மத்திய பட்டியலுக்கு மாநிலங்களவை வந்து ஒரு ஏதோ ஒரு விவசாயம், ஒரு கல்வி, இந்த இதை வந்து மாற்றிக்கிறதுக்கான அதிகாரம் வந்து மாநிலங்களவைக்கு இருக்குது. இந்த அனைத்திந்திய பணிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ் அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அதே மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பணியை வந்து உருவாக்குற அதிகாரம் தான் இந்த அனைத்திந்திய பணிகளை உருவாக்கும் அதிகாரம்னு சொல்கிறாங்க. அதுக்குரிய ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பன்னிரெண்டு. நெக்ஸ்ட்டு, பட்டியலில் இல்லாத இதர அதிகாரங்கள். அதாவது பட்டியலில் இல்லாதனா மாநில பட்டியலையும் மத்திய பட்டியலையும் வராத இதர அதிகாரங்கள், பொதுப்பட்டியல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பொதுப்பட்டியலில் இருக்க அதிகாரங்கள் வந்து நம்மளோட அரசியல் அமைப்பின்படி எந்த அரசாங்கத்திற்கு வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு தான். நெக்ஸ்ட் பாருங்க, அரசமைப்பின் பகுதி பதினெட்டு எதை பற்றி கூறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அவசரகால சட்டங்கள் பற்றி தான் இந்த அரசமைப்போட அட்டவணை பகுதி பதினெட்டு வந்து கூறுது. இதை வந்து நம்ம ஜெர்மனிலேருந்து எடுத்தோம். இதில் மூணு ஆர்டிக்கல் இருக்கும் பாருங்க, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபது. முந்நூற்றி அறுபத் ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது தேசிய அவசர நிலை பற்றி கூறும். முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மாநில அவசர நிலை, முந்நூற்றி அறுபது வந்து நிதி நெருக்கடியை பற்றி கூறும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சிஏஜி எனப்படும் தலைமை கணக்கு தணிக்கையாளர் எந்த சரத்தின்படி தேசிய மற்றும் மாநில அளவிலான தணிக்கை அதிகாரத்தை பெற்றுள்ளார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு. இந்த சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. சிஏஜிக்குரிய ஆர்டிக்கல் என்னன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு. அவங்களோட பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா தேசிய மற்றும் மாநில அளவிலான தணிக்கையை வந்து தணிக்கை அதிகாரத்தை வந்து அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, இந்தியா ஒரு பாதி அளவு கூட்டாட்சி முறையான அரசாங்கம் உள்ள நாடாகும், ஒரு வலுவில்லாத கூட்டாட்சி தன்மைகள் உள்ள ஒற்றையாட்சி நாடாகும் அப்படின்னு கூறினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் வேர் அவர்கள் தான். இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர் வந்து நல்லா ஆழமாக விள ஆழமாக ஊடுருவி அதோட விதை வந்து மன மர மண்ணில் ஊனி இருந்தால் தான் செடி வளரும் இல்லைங்களா? அது பாதி அளவு இருந்துச்சு அப்படின்னா அது வலுவில்லாமல் தானே இருக்கும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதி அளவு கூட்டாட்சி முறை, வலுவில்லாத கூட்டாட்சி தன்மைகள்னா பேராசிரியர் வேர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எளிமையாக இருந்துச்சுன்னா இதை ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது எளிமையாக இருந்துச்சுன்னா அதன்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கூட்டாட்சி அரசமைப்பின் மிக முக்கியமான தன்மை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகார பகிர்வு. இந்த கூட்டாட்சி அரசமைப்போட மிக முக்கியமான தன்மை என்னன்னா அவங்க அதிகாரத்தை பகிர்ந்து வச்சுக்கிறது தான். சரிங்களா? மத்திய பட்டியலில் உள்ள துறைகள் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா நூறு துறைகள். அந்த நூறு துறைகளில் எது எது வரும்னு பாருங்க. பாதுகாப்பு, வங்கித்துறை, நாணயம், வெளியுறவுத்துறை, இது எல்லாமே வந்து மத்திய பட்டியலில் உள்ள துறைகள். மாநில பட்டியலில் உள்ள துறைகள் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அறுபத்தி ஒன்று இருக்குப்பா. இது பழசு. பழசு மத்திய பட்டியலில் எவ்வளவு இருந்துச்சுன்னா தொண்ணூற்றி ஏழு இருந்துச்சு.
ஐம்பத்தி ஒம்பது, இப்போ இருக்கிறது வந்து அறுபத்தி ஒன்று. அந்த மாநில பட்டியலில் இருக்கிற முக்கிய துறைகள் என்னென்னு பாருங்க. சட்டம் ஒழுங்கு, பொது சுகாதாரம், சுயாட்சி அமைப்புகள், விவசாயம், வளங்கள், இது எல்லாமே மாநில பட்டியலில் இருக்கிற துறைகள். நெக்ஸ்ட்டு பொதுப்பட்டியலில் உள்ள முக்கிய துறைகள் என்னென்னு பாருங்க. பொதுப்பட்டியலில் இருக்கிற துறைகள் வந்து ஐம்பத்தி ரெண்டு. அதில் இருக்க முக்கியமான துறைகள்னு பார்த்தீங்கன்னா கல்வி, திருமணம், குடிமை சட்டம், இது எல்லாமே வந்து பொதுப்பட்டியலில் இருக்குது. பொதுப்பட்டியல் பொதுப்பட்டியலில் வந்து இப்போ கல்வி சம்மந்தமாகவோ திருமணம் சம்மந்தமாகவோ மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே சட்டம் இயற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கருத்து முரண்பாடு வருது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு மத்திய கவர்மெண்ட் சொல்கிறது தான் செல்லும், மாநில கவர்மெண்ட் சொல்கிறது செல்லாது. சரிங்களா? இங்கே கூடுதலாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு, எந்த சரத்தின் கீழ் புதிய அனைத்திந்திய பணிகளை உருவாக்கும் அதிகாரம் மாநிலங்களவைக்கு வழங்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பனிரெண்டு. இவங்க முந்நூற்றி பனிரெண்டின் படி மாநிலங்களவை வந்து புதிய அனைத்திந்திய பணிகளை உருவாக்கலாம். அதோட தீர்மானம் நிறைவேற்றுவாங்கல்ல, அதுக்கு எத்தனை உறுப்பினர்கள் ஆதரவு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு வந்து எந்த முறை தோன்றதுக்கு காரணமாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி முறை தோற்றத்துக்கு தான் காரணமாக இருந்துச்சு. அவசரகால நெருக்கடி பாருங்க, அது ஆர்டி அட்டவணை பதினெட்டுல இருக்கு. தேசிய நெருக்கடி சரத்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, மாநில நெருக்கடி சரத்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, நிதி நெருக்கடி சரத்து வந்து முன்னூத்தி அறுபது. இந்த தேசிய அவசர நிலை எல்லாமே குடியரசுத் தலைவர் தான் பிறப்பிப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கல்வி இரண்டாவது பட்டியலிலிருந்து மூன்றாவது பட்டியலுக்கு, அதாவது இரண்டாவது பட்டியலுங்கிறது மாநில பட்டியல்பா, மூன்றாவது பட்டியல்னா பொதுப்பட்டியல். அப்ப மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் மாற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி அம்மா பீரியட்ல தான் மாத்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து அந்த எழுபத்தி ஆறுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, அரசமைப்பின் உறுப்பு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை தேவையற்ற வார்த்தை அப்படின்னு வர்ணிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள் தான் இந்த ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை தேவையற்ற வார்த்தை அப்படின்னு சொல்லி வர்ணிச்சிருப்பாங்க. முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்ன ஆர்டிகல்னு தெரியும்லப்பா? மாநில நெருக்கடி. நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவில் கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்னு வர்ணிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரான்வில் ஆஸ்டின் அவங்க தான் வந்து கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்னு இந்திய கூட்டாட்சியை வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட், மத்திய அரசாங்கம் சர்க்காரியா குழுவை வந்து எந்த ஆண்டு நியமித்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தான் வந்து மத்திய கவர்மெண்ட் வந்து சர்க்காரியா குழு வந்து நியமிச்சிருக்கோம். எதுக்கு அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில உறவுகளை பற்றி ஆராய்வதற்காக தான் இந்த சர்க்காரியா குழுவை வந்து அமைச்சிருப்பாங்க. இந்திரா காந்தி அம்மா பீரியட்ல அவங்க வந்து எத்தனை பரிந்துரைகள் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை வந்து அவங்க சமர்ப்பிச்சாங்க.
நெக்ஸ்ட்டு, தமிழக அரசால் ராஜமன்னார் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எப்பொழுதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இதுவுமே வந்து மத்திய மாநில உறவுகளை பற்றி ஆராயறதுக்கு தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பீரியட்ல கொண்டு வந்திருப்பாங்க. மத்திய மாநில உறவுகளை ஆராயறதுக்கு முதன் முதல்ல அமைச்ச குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜமன்னார் குழு. அதை வந்து தமிழ்நாடு அரசு ஆரம்பிச்சாங்க. மத்திய அரசாங்கம் அமைச்ச குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா சர்க்காரியா குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இந்திரா காந்தி அவர்கள் பீரியட்ல அமைச்சாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நமது நாட்டின் நிர்வாக சீர்திருத்தங்களுக்காக இதுவரையில் இரண்டு நிர்வாக சீர்திருத்த குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. நம்ம நாட்டில் வந்து நிர்வாக சீர்திருத்தத்துக்காக எத்தனை சீர்திருத்த குழுக்கள் அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு நிர்வாக சீர்திருத்த குழுக்கள். அது யார் யார் தலைமையிலன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல மொரார்ஜி தேசாய் அவங்க தலைமையிலையும், ரெண்டாயிரத்தி அஞ்சுல வீரப்ப மொய்லி அவங்க தலைமையிலும் தான் வந்து நிர்வாக சீர்திருத்த குழுக்கள் வந்து அமைச்சிருப்பாங்க. மாநிலங்களுக்கு இடையேயான நதிநீர் சிக்கல் சட்டம் அதோட ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. இது நாடாளுமன்றத்தில் எப்போ உருவாக்குனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. மாநிலங்களுக்கு இடையான நதிநீர் சிக்கல் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா ரெண்டு கரைக்கு நடுவில் ஆறு போகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கிட்டு இங்கிட்டு ரெண்டு, நடுவில் ஆறு. நெக்ஸ்ட் பாருங்க, எந்த ஆண்டு வடகிழக்கு மாநிலங்களுக்கு சிறப்பு மண்டல குழு உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல தான் வந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கு வந்து சிறப்பு மண்டல குழு அப்படின்னு ஒன்று உருவாக்குனாங்க. ஆரம்பத்துல ஐந்து மண்டல் குழுக்கள் தான் இருந்துச்சு. தற்போது வந்து ஆறு மண்டல் குழுக்கள் வந்து இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, எல்லா மண்டல் குழுக்களின் பொது தலைவராக இருப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சர்கள் தான். ஏன்னா மண்டலம் அப்படிங்கிறது நாடு அப்படிங்கிறதால நம்ம ஹிஸ்டரியில படிச்சிருப்போம். அதனால அப்போ ஒரு ஒரு மாநிலம் அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநிலம்னு வரும்போது யார் வருவாங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சர் வருவாங்கன்னு எளிமையா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரசியலமைப்பின் எந்த உறுப்பு குடியரசுத் தலைவர் பொது நலனுக்காக மாநிலங்களுக்கிடையான குழுவை உருவாக்கலாம் அப்படின்னு கூறுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் இருநூத்தி அறுபத்தி மூணு தான் வந்து குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்களுக்கிடையான குழுவை உருவாக்கலாம் அப்படிங்கிற சரத்து வந்து சொல்லுது. இந்த மாநிலங்களுக்கிடையான குழு ஆர்டிகல் இருநூத்தி அறுபத்தி மூணு எதன் அடிப்படையில போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாக சீர்திருத்த ஆணையம் போட்டிருந்தாங்கல்ல, ரெண்டு ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சுல, அதன் அடிப்படையில தான் வந்து இந்த மாநிலங்களுக்கு இடையான குழுவை வந்து உருவாக்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நிதிக்குழு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து குடியரசுத் தலைவர் அமைப்பார்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இந்த நிதிக்குழுவை குடியரசுத் தலைவர் வந்து அமைப்பாங்க. இது வரைக்கும் வந்து பதினஞ்சு நிதிக்குழு வந்து அமைச்சிருக்காங்க. இந்த பதினாலுங்கிறது ஓல்டு டேட்டாப்பா. நெக்ஸ்ட், மத்திய மாநில நிதி பகிர்வில் வரி வருமான பகிர்வு எத்தனை வகைகளில் தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரி வருமான பகிர்வு வந்து ஐந்து வகைகளில் வந்து அவங்க தீர்மானிக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, மூன்று பட்டியலில் உள்ள அதிகாரங்கள் இந்திய அரசாங்க சட்டம் எதிலிருந்து எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு பிரிட்டிஷ்காரவங்க நம்மளை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது போட்டாங்கல்ல இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுன்னு, அதை பின்பற்றி தான் இந்த மூன்று பட்டியலில் அதிகாரங்கள் வந்து எடுத்தோம். நெக்ஸ்ட் பாருங்க, பொதுப்பட்டியலில் உள்ள அதிகாரங்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே முரண்பாடுகள் ஏற்பட்டால் எந்த அரசாங்க எந்த அரசாங்கம் இயற்றிய சட்டம் வந்து செல்லுபடியாகும்னா மத்திய அரசு இயற்றிய சட்டம் தான் செல்லுபடியாகும். இந்தியாவில் அரசமைப்பு நீதித்துறையில் கூட்டாட்சி முறையை வழங்கவில்லை. அதாவது நம்ம நீதித்துறையில வந்து ஒரு கூட்டாட்சி முறையை வந்து இந்திய அரசியலமைப்பு வந்து கொடுக்கல. ஏன்னா மத்திய மாநில அரசுகளுக்கு தான் கூட்டாட்சி முறையை கொடுத்துருக்காங்க. அதுல வந்து நீதித்துறையை சேர்க்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருந்த நீதித்துறை வந்து ஒருங்கிணைந்த துறை பிளஸ் சுதந்திரமான நீதித்துறை தான் இந்தியாவில் இருக்க நீதித்துறை. நெக்ஸ்ட், மாநில சட்டமன்றத்திற்கான தேர்தலை நடத்துவதற்கான தனி தேர்தல் ஆணையம் வந்து கிடையாது. ஏன்னா மாநில சட்டமன்ற தேர்தல் வந்து யாரு நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய எலெக்ஷன் இருக்குல்ல, மத்திய எலெக்ஷன் கமிஷன் இருக்குல்ல, அவங்க தான் வந்து நடத்துவாங்க. இந்த மாநில எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன தேர்தல் நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உள்ளாட்சிகளுக்கு எலெக்ஷன் நடத்துதுல அந்த தேர்தல் தான் அவங்க நடத்துவாங்க. அதனால மாநில சட்டமன்ற தேர்தலுக்குன்னு தனி தேர்தல் ஆணையம் வந்து கிடையாது. இதை வந்து தேசிய தேர்தல் ஆணையம் தான் நடத்துவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அதிகார பகிர்வு மத்திய மாநில உறவுகளின் அச்சாணியாக உள்ளது. அப்ப மத்திய மாநில உறவுகளின் அச்சாணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகார பகிர்வு. இந்தியாவில் கூட்டாட்சி முறையை முதன் முதலாக யாரு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரு அறிக்கை தான் இந்தியாவில் உள்ள கூட்டாட்சி முறையை முதன் முதல்ல சொன்னாங்க. இந்த நேரு அறிக்கை வந்து மோதிலால் நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரசமைப்பின் சரத்து இருநூத்தி அறுபத்தி ரெண்டு எவ்வகையான சிக்கல் சம்பந்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கிடையான நதிநீர் சிக்கல் சம்பந்தப்பட்ட ஆர்டிக்கல் தான் இந்த இருநூத்தி அறுபத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் பாருங்க, மாநில அரசாங்கங்களுக்கு இடையே அதிகார பகிர்வு வந்து எத்தனை தளங்களில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று தளங்களில் இருக்கு. அது என்னென்னு பாருங்க, சட்டமன்ற அதிகார பகிர்வு, ஆட்சித்துறை அதிகார பகிர்வு, நிதி அதிகார பகிர்வு அப்படின்னு சொல்லி மூன்று விதமா வந்து மத்திய மாநில அரசாங்கங்கள் வந்து அவங்க அதிகாரங்களை பகிர்ந்துக்கிறாங்க. நெக்ஸ்ட், ராஜமன்னார் குழு எப்போ போட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, சர்க்காரியா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று, வெங்கடாச்சலையா வெங்கட செல்லையா குழு டூ தௌசண்ட், மதன் மோகன் புஞ்சி குழு ரெண்டாயிரத்தி ஏழு. இந்த குழுக்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய ஆட்சிப்பணி போன்ற அனைத்து இந்திய பணிகளை நீக்குவதற்காக பரிந்துரைத்த குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜமன்னார் குழு. இந்த ராஜமன்னார் குழு தான் இந்த இந்திய ஆட்சி பணியை வந்து நீக்கிறதுக்காக பரிந்துரை செஞ்சாங்க.
உச்சநீதிமன்றம் எஸ் ஆர் பொம்மை வழக்கின் தீர்ப்பு வழங்கப்பட்ட ஆண்டு எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல தான் வந்து இந்த உச்சநீதிமன்றம் பொம்மை அவர்கள் வழக்கில் வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க. இந்த பொம்மை அவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் பதினோராவது முதல்வராக இருந்தவங்க தான் இந்த பொம்மை அவர்கள். இவங்க வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறின் படி இவங்க ஆட்சியை வந்து ரத்து பண்ணிடுவாங்க. அதுக்கு எதிராக தான் அவங்க உச்சமன் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் தொடர்ந்திருப்பாங்க. இதில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருப்பாங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறா அடிக்கடி தேவையில்லாமலாம் பயன்படுத்தக்கூடாது, அதாவது எல்லாமே கடந்து விட்ட காலத்தில் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற நேரத்தில் தான் நீங்கள் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பொம்மை வழக்கில் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்துனது தவறு, அவங்க வந்து ஆட்சி தொடரலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, விருப்பத்தின் அடிப்படையில் அமைந்த கூட்டாட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு. அதாவது அவங்க கூட்டாட்சி முறையை வந்து அவங்களோட விருப்பத்தின் அடிப்படையிலே அமைச்சுக்கிட்ட எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய யூனியன். நெக்ஸ்ட் பாருங்க, மாநிலங்களின் இரட்டையாட்சி எப்போ அறிமுகப்படுத்தினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. மாநிலங்களுக்கு சுயாட்சி எப்போ கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. நேரு அறிக்கைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு மோதிலால் நேரு அவர்கள் வந்து வெளியிட்டிருப்பாங்க. பட்டியல் பற்றிய அட்டவணை எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது அட்டவணையில தான் பட்டியல் பற்றிய அட்டவணை இருக்கு. எந்த நாட்டின் உச்ச நீதிமன்றம் கூட்டாட்சியை உடைக்க முடியாத மாநிலங்களால் உருவாக்கப்பட்ட உடைக்க முடியாத நாடு அப்படின்னு கூறியதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அதாவது கூட்டாட்சி அப்படிங்கிறது அதை உடைக்க முடியாது, மாநிலங்களால் உருவாக்கப்பட்ட உடைக்க முடியாத நாடு, அதாவது மாநிலங்கள்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான் கூட்டாட்சி அப்படின்னு எந்த உச்ச நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க உச்ச நீதிமன்றம் தான். நெக்ஸ்ட் பாருங்க, சென்னையில் உள்ள மாநில தேர்தல் ஆணையம் வந்து கூட்டாட்சி முறையோட ஒரு அங்கம் கிடையாது. ஏன்னா அந்த அவங்க வந்து அந்த உள்ளாட்சி தேர்தல் தானே நடத்துவாங்க. அவங்க அந்த எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின்படி தான் அந்த மாநில தேர்தல் ஆணையம் வந்து அமைச்சிருப்பாங்க. தேர்தல் ஆணையம் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலாவது அரசியல் சாசன திருத்த சட்டங்கள் அடிப்படையில் சுயாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை வந்து நடத்துது. எந்த தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா இந்த மாநில தேர்தல் ஆணையம், அவங்க சென்னையில கோயம்பேட்டில் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவின் கூட்டாட்சி தனித்துவமானது அப்படின்னு வர்ணிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்ட்ரா விக்ஸ். அவங்க தான் வந்து இந்திய கூட்டாட்சி வந்து தனித்துவமானது அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சுங்க வரி யார் வசூலிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு. விற்பனை வரின்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசு. முத்திரை வரி கலால் வரின்னு பார்த்தீங்கன்னா அது மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசு வந்து வசூலித்து பயன்படுத்தி கொள்றதுதான் வந்து இந்த முத்திரை வரி கலால் வரி. செய்தித்தாளில் வரும் விளம்பரங்கள் மீதான வரி வந்து மத்திய அரசாங்கம் வந்து விதி அவங்களே மத்திய அரசாங்கம் வரியை விதிச்சு அவங்க வசூலிச்சு மாநில அரசாங்கங்களுக்கு வந்து பிரிச்சு கொடுப்பாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, நிதிக்குழு அமைப்பை பற்றி கூறும் சரத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது. இதில் எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் ப்ளஸ் நாலு உறுப்பினர்கள், மொத்தம் அஞ்சு பேர் இருப்பாங்க. சர்க்காரியா குழுவின் பரிந்துரைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மாநிலங்களுக்கிடையான குழு வந்து தோற்றுவிக்கப்பட்டது. அந்த ஆர்டிக்கல் தான் இரநூத்தி அறுபத்தி மூணு. குடியரசுத் தலைவர்கள் தான் இதை ஏற்படுத்துவாங்க. நெக்ஸ்ட்டு, மாநில மறுசீரமைப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சட்டத்தின் மூலம் தோற்றுவிக்கப்பட்டதுங்கிறாங்க. மாநில மறுசீரமைப்பு குழு அமைச்சாங்கல்ல, அது எந்த சட்டத்தின் மூலம் தோற்றுவிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சட்டத்தின் மூலம். நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய அரசு நிதி ஆயோக் அப்படிங்கிற அமைப்பை தோற்றுவித்த ஆண்டு எப்பொழுதுனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஃபர்ஸ்ட்ல வந்து தோற்று வச்சிருப்பாங்க. யார் பிரதமராக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவரோட தலைவர் பிரதமர் தான். இந்த நிதி ஆயோக் அமைக்கும் போது யார் பிரதமராக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் தான் இருந்தாங்க. நெக்ஸ்ட், காவிரி நதிநீர் நடுவர் மன்றம் எந்த ஆண்டு மத்திய அரசால் அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் வந்து மத்திய அரசாங்கம் வந்து காவிரி நதிநீர் நடுவர் மன்றம் வந்து அமைச்சிருப்பாங்க. இது எதுக்காக அமைச்சிருப்பாங்கன்னா அந்த காவிரி ஆற்று தண்ணி வருது இல்லைங்களா, அது நமக்கு கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி அவங்க நாலு பேர்த்துக்குமே எந்த அளவு நம்ம பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நடுவர் நீதிமன்றம் அமைச்சிருப்பாங்க. இந்த நடுவர் நீதிமன்றம் அமைச்சு தண்ணி இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த இதில் உச்ச நீதிமன்றம் கூட தலையிட முடியாதுப்பா. நடுவர் நீதிமன்றம் சொல்கிற தீர்ப்பு தான் ஃபைனலாக இருக்கும். இது இந்திரா காந்தி, இது ஜெயலலிதா அம்மா பீரியடில் அவங்க முதலமைச்சராக இருக்கும்போது நமக்காக ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இதன்படி வந்து காவிரி நீர் பங்கீடு வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொன்னாங்க. அந்த தீர்ப்பில் எந்தெந்த மாநிலங்கள் வந்து எவ்வளவு தண்ணி வந்து பிரிச்சுக்கிடணும்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து நானூற்றி நாலு புள்ளி இருபத்தி அஞ்சு டிஎம்சி, கர்நாடகாவுக்கு இரநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி இருபத்தஞ்சு டிஎம்சி, கேரளாவுக்கு முப்பது டிஎம்சி, புதுச்சேரிக்கு ஏழு டிஎம்சின்னு சொன்னாங்க. இவ்வளோ டீட்டெயிலாக படிக்கணும்னா தேவையில்லைப்பா, ஜஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. பட் நீங்கள் காவிரி நடுநீர் நடுவர் மன்றம் வந்து மத்திய அரசு தான் கொண்டு வந்தாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இந்த அளவுக்கு நீங்கள் படித்தா போதுமானது. நெக்ஸ்ட் பாருங்க, சர்க்காரியா குழு யார் நியமிச்சாங்கன்னா மத்திய அரசாங்கம். ராஜமன்னார் குழுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம். அனந்த்பூர் சாஹிப் தீர்மானம்ங்கிறது பஞ்சாப்ல அகாலித்தளம் அவங்க கொண்டு வந்தது தான். பொம்மை தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நெக்ஸ்ட் பாருங்க, நாராயண ராவ் வெங்கடா செல்லையா தலைமையில் ஒரு குழுவை வந்து எந்த அரசாங்கம் அமைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது தான் இந்த வெங்கடச்செல்லையா அந்த குழு வந்து அமைச்சிருப்பாங்க. அது வந்து இந்த அரசியலமைப்பு சார்ந்து அவங்க என்னென்ன திருத்தம் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக அமைச்சிருப்பாங்க. பஞ்சாப் மாநிலத்தின் மாநில கட்சியாக அகாலித்தளம் எந்த இடத்தில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை உருவாக்கியதுன்னு பார்த்தீங்கன்னா அனந்த்பூர் சாஹிப் அப்படிங்கிற இடத்துல தான் மாநில சுயாட்சிக்கான தீர்மானத்தை வந்து நிறைவேற்றினாங்க. இதோட உங்களுக்கு ப்ளஸ் டூவில் இருக்கிற இந்தியாவின் கூட்டாட்சி அப்படிங்கிற லெசனில் இருக்கிற ஒன்லைனர் எல்லாமே உங்களுக்கு தொகுத்து கொடுத்துட்டோம்ப்பா. இது வந்து நீங்கள் புக் எடுத்து படிச்சுட்டு இந்த வீடியோ ஒர்க்கை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் TNPSCயில் எந்த மாதிரி கொஸ்டின் வரும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு கொஸ்டின் ஆன்சர் மாடல்லையுமே வந்து இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி உங்களுக்கு எக்கனாமிக், பாலிட்டி, ஹிஸ்ட்ரி எல்லாத்துக்குமே ஒன்லைனர் வீடியோ நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குப்பா. நீங்கள் லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு லெசனில் பார்க்கலாம். Thank you.